என் தம்பி பூபதிக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். ஆனா அதை பத்தின அப்டேட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தாங்க. ஒண்ணு இல்லைங்க, பொண்ணுக்கு தாலி எடுக்கணும், புடவை எடுக்கணும், சம்திங் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது இல்லாம பத்திரிக்கை எல்லாம் அடிக்கணுங்க. சோ அதை பத்தி பேசுறதுக்காக தான் நானும் ரீதா, Ruthika, ஜஸ்விகா எல்லாரும் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். போன வேகத்துக்கு அப்பா பசிக்குதுப்பான்னு சொன்னா எங்க அப்பா ஓடி போயிட்டு பிரியாணி வாங்கிட்டாரு. எல்லாருக்குமே சாப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி. சோ இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா தாலி எடுக்க போறோம், புடவை எடுக்க போறோம், பத்திரிக்கை அடிக்க போறோம். சோ எல்லா விஷயங்களும் ஒன் பை ஒன்னா பண்ண போறோம். அதை பத்தின எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். சரி ஓகே ரைட்டுங்க, எங்க அப்பா அம்மாக்கு செலவுக்கு பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Ruthika சொன்னேன். தாத்தா பாட்டி நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. நாங்க மொத்தம் அஞ்சு பேர். தம்பி பூபதிக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆகல இன்னும். சோ அவருக்கு கூடிய சீக்கிரம் ஆக போகுதுங்க. சரி ஓகே, பொங்கலுக்கு என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தாங்க. ப்ரௌனி பால் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ரௌனி பாலே ஆஃபரா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் ரீதா வந்து ப்ரௌனி பால் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் வாங்குற எல்லாருக்குமே சில்வர் பிளேட் ஃப்ரீங்க, brownie ball free. So brownie ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸ்ல ஒரு வெரைட்டி மட்டும் கிடையாது, ஆறு வெரைட்டிஸ் இருக்கு. Biscoff, Nutella, nuts, white choco chips, dark choco chips, triple chocolate brownie. So இது எல்லா வெரைட்டிஸும் வந்த மாதிரி இருக்கும். சில்வர் பிளேட் ஃப்ரீயா வந்த மாதிரி இருக்கும், ப்ரௌனி பால் ஃப்ரீயா வந்த மாதிரி இருக்குங்க.